Welcome to Vellore Chutty Ponnu channel. Sunday முடிஞ்சு மண்டே ஸ்டார்ட்டு. காலையிலே எழுந்ததும் சூடாக ஒரு டீ ஒன்று போட்டு ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு போய் குடித்து முடித்த உடனே தான் ஒரு தெம்பே வந்த மாதிரி இருந்துச்சு. நான் குடித்து முடித்ததும் என் பசங்களுக்கு தேவையான ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பால் தண்ணி நல்லா காய வச்சுட்டு ஹெல்த் மிக்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு கப்பில் ஊற்றி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் காலையில் டிஃபன் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து கொண்டக்கடலை குருமாவும் இட்லியும் தான் எங்கள் வீட்டில். கொண்டக்கடலை குருமாவுக்கு தேவையான சுண்டலெல்லாம் ஊற வச்சு எடுத்து குக்கரில் போட்டு அடுப்பில் அதை வச்சு முடிச்சிட்டேன். அடுத்தது இட்லிக்கு தேவையான அளவு, எங்களுக்கு தேவையான அளவு மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுட்டு அதுக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு தண்ணி கொஞ்சம் கம்மியாக விடுவேன் இட்லினா. தோசைனா தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டு கரைச்சிடுவேன். இட்லி கரைச்சி இட்லி பாத்திரத்தில் வந்து இட்லியை ஊற்றி அடுப்பில் வச்சு இட்லி வேலையை முடிச்சிட்டேன். அடுத்தது குருமாவுக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டு குருமாவுக்கு தாளிக்க ஆரம்பித்தாச்சு. குருமாலாம் தாளித்து முடிச்சது நல்லா சுண்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இதை குருமா ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இட்லி வெந்துடுச்சு. இட்லியை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அடுத்து குருமாவுக்கு தேவையான தேங்காய் கடல இதெல்லாம் போட்டு அரைச்சி குருமாவுக்கு கொதிக்க ஆரம்பித்தோடனே அதில் ஊற்றி குருமா ரெடி ஆகிடுச்சு. மசாலாவை அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் குருமா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுன்னு விட்டுட்டு போயிட்டு அந்த கேப்பில் இருந்த சாமானெல்லாம் கழுவி கவுத்து முடிச்சிட்டேன். இது பெரிய வேலை அதுதான் எனக்கு. அது முடிஞ்சதும் என் பசங்களுக்கு தேவையான பிளேட் எடுத்து அவங்களுக்கு தேவையான குட்டி குட்டி இட்லி லாஸ்ட்டாக ஊற்றி விட்டேன் அவங்களுக்காக. அவங்களுக்கு இட்லியெலாம் எடுத்து வச்சுட்டு குருமா அதில் ஊற்றி கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இன்றைக்கி என்னோடய மார்னிங் வேலை இதுதான். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.